Tiruvannamalai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் விஜயகுமார் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். விஜயகுமார், சொல்லுங்க, தற்போது Tiruvannamalai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருக்கிற ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து என்னென்ன சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் தற்போது நடத்தப்பட்டு வருகிறது?
அகிலம் முழுவதும் தூது செல்ல இந்த மூவர்ண கொடியில் இருக்கிற பலூன்கள் பறக்கட்டும், கண்ணுக்கழகாய் காற்றில் இயங்கும் சீவகத்தான் மூவர்ண புறாக்கள்.
வணக்கம் உமா. நாடு முழுவதும் இன்று குடியரசு தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் Tiruvannamalai ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் முருகேசன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மூவர்ண பலூன்களையும் மற்றும் சமாதான புறாக்களையும் வானில் பறக்கவிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
திருமதி உமாமகேஸ்வரி அவர்களும் தேசிய மாணவர் படையினரை வழிநடத்தி சென்ற இயக்கத்தை பீலா பர்வீன் அவர்களுடைய தலைமையிலே மாணவர்கள் மாணவர்
இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட வருவாய் அலுவலர் ஸ்ரீதேசன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சிறப்பான முறையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பயிற்சி அளித்து தலைவர் திரு கே பிச்சைக்காரன் ஐயா அவர்கள் இதோ முன்முகத்தில் அமர்ந்து தன் அணியினை அறிமுகப்படுத்திக் கொண்டு வருகிறார்.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு பார்த்தோம்னா தலைமை காவலர் 51 பேருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் பதக்கங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு குடும்பத்தினருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் வருவாய்த்துறையினர், பழங்குடியினர் நலன் மற்றும் குடும்ப நலத்துறையினர், குடியரசு துறை மற்றும் கூட்டுறவுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வேளாண்மை துறை, மகளிர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் மூலம் 91 பயனாளிகளுக்கு 6,17,58,000 மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கப்பட்டது.
முதலாம் அணி தலைவராக உதவி ஆய்வாளர் திரு we Kumaresan அவர்கள் தன் அணியினரை அறிமுகப்படுத்துகிறார்.
அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.